வணக்கம் மக்களே, இன்னைக்கு எபிசோட் தரமா போச்சுருந்தாங்க சொல்லணும். ஆனா கடைசியில நம்ம Sandra பயங்கரமா வாயை விட்டுட்டாங்க. அதுவும் Bigg Boss கிட்டே வாயை விட்டுட்டாங்க. இது கண்டிப்பா சேதுபதி சார் வந்து என்ன சொல்ல போறாருன்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஆல்ரெடி இந்த சீசன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து Bigg Boss மேல ஒரு மதிப்பு இல்லைங்கிற மாதிரி வெளியவும் பேசப்படுது, சேதுபதியும் பல வாட்டி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே நம்ம Sandra இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஃபன் டாஸ்க் ஒன்று வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அதுல அவங்கள ஒரு டீம் அந்த சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கும் மாக் மாயாவிக்கும் இவங்களும் பாயிண்ட்ஸ் கொடுக்கல. ஆனா அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கும் போதே பல பிரச்சனைங்க போயிட்டு இருந்துச்சுங்க. யாரு ஃபர்ஸ்ட் போய் பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுங்கிறதுலயே பிரச்சனை போச்சு. அதுல எஃப்ஜேக்கும் சாண்ட்ராவுக்கும் அடிச்சுட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்துச்சுனாலும் இன்னொரு பக்கம் நம்ம Sandra நம்ம பிக் பாஸை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அது என்ன வார்த்தை எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக்கும் பண்ணிருங்க. நம்ம சாம்பார் ஸ்குவாட் வந்து வன்மத்தை மட்டுமே கக்கிட்டு இருந்தனால அதுவும் இன்னைக்கு எபிசோட்ல மொத்தமா சண்டை, அவங்களுக்குள்ளேயே சண்டைங்க, பயங்கரமா சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. கனிக்கும் சாண்ட்ராவுக்கும் சண்டை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளேயே போயிட்டு இருந்தனால என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாப் மாயாவிஸும் ஃபிளஷ் ஃபைட்டர்ஸும் இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க வேணாங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக Bigg Boss கூப்பிட்டு கேட்கும்போது யார் ஃபர்ஸ்ட் போய் பாயிண்ட்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறதுலயே ஒரு பெரிய சண்டை வந்துருச்சு. அது எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சாபூத்ரி போட்டு போயிருக்காங்க. இப்போ திரும்பவும் போகணும்னு சொல்லி ஒரு டீம் சொல்ல, முன்ன மாதிரியே போகணும்னு சொல்லி இன்னொரு டீம் சொல்ல, இதே மாதிரி மாறி மாறி சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம எஃப்ஜே கேப்டனா நின்று சால்வ் பண்ணி கொடுக்குறேன்னு வந்த எஃப்ஜேவும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி போயிட்டான். ஏன்னு சொல்லி பார்த்தா நம்ம சாம்பார் ஸ்குவாட்ல இருந்து கேப்டன் 3 பேர், 3 கேப்டனையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது சாம்பார் ஸ்குவாட்ல கேப்டன் பேசாம பார்வதி பின்னாடி இருந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம எஃப்ஜேக்கு கோவம் வந்துருச்சு. இப்ப அப்புறம் எதுக்கு இங்க கேப்டன் சொல்லி ஒருத்தங்க நிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கேட்க உடனே இவன் டென்ஷன் ஆகி நீங்க கேப்டனே இல்ல போயிருங்கிற மாதிரி பேசிட்டான். இதனால சாண்ட்ராக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை வந்துச்சு. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சு ஒரு வழியா பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம சாம்பார் ஸ்குவாட் மிச்சம் இருக்கிற 2 டீமுக்குமே 0 தான் கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கிற 2 டீமுமே சாம்பார் ஸ்குவாடுக்கும் 0 தான் கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஃபைனலி மாக் மாயாவிஸ் தான் இந்த டாஸ்கோட வின்னர்ஸ் தான் அறிவிக்கவும் பட்டுருச்சு. இந்த எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம Sandra, பிரஜன், திவ்யா இவங்க 3 பேரும் அந்த டீலக்ஸ் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம Sandra என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்த நீங்க அட்ரஸ் பண்ணல அப்படின்னா Bigg Boss நீங்க கண்ணை திறந்து வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த கண்ணை இனிமே மூடி வச்சுக்கோங்கிற மாதிரி பிக் பாஸே பேசிட்டாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயமா பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன், தெரியல. ஏன்னா அந்த ஒரு சீக்வன்ஸ் நமக்கு வந்து இன்னைக்கு எபிசோடோட எண்டில் காமிச்சிருந்தாங்க. மேபி அதை அட்ரஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. போன வாரம் எவ்வளோக்கு எவ்வளோ Sandra வந்து அப்ரிசியேஷன் வாங்கினாங்க அந்த சீக்ரெட் டாஸ்க்குக்கோ, அதே அளவுக்கு இந்த வாரம் பயங்கரமா திட்டு வாங்குவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேங்க. ஏன்னா அந்த சமையல் ஸ்குவாட் பெருசா என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாதிரிலாம் தெரியல.
மற்ற ரெண்டு டீமுமே சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த குக்கிங் டீம் ஒழுங்கா பண்ணல. இதனால என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சேதுபதி என்ன வந்து செய்ய போறாருன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது பத்தாததுக்கு நம்ம சாண்ட்ரா பிக் பாஸை கண்ணை மூடி வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. என்னதான் நடக்க போதோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.